போதும். இப்ப என்ன நடக்குது இங்க அதை மட்டும் புரிஞ்சுக்கிறீங்க. அவங்க மனு எழுதினார்கள், இவர்கள் செய்த வேலையை செய்யக்கூடாதபடிக்கு இவர்களை என்ன செய்தார்கள்? முடக்கினார்கள். இப்ப அதான் செஞ்சான். ஒரு மனு எழுதி யாருக்கு போறேன்? சொல்லுங்க பாப்போம். பெர்சிய ராஜாவுக்கு ஒரு மனு எழுதி போட்டேன். நீங்க நல்லா கவனிங்களேன். போலீஸ்காரனுக்கு அப்பதான் என்ன எழுதுவேன்? பெட்டிஷன் போடுவேன். ஐயா, எவன்ட்டு இடத்துல அதனால வர அது எவன் இடம்னே அவனுக்கு தெரியாம இருந்திருக்கும். அதனால வர அது இடத்த பத்தி அவனுக்கு என்ன இல்லை, அக்கறை இல்லை. அதனால் வர அது என்னன்னு கிடக்கும். அந்த இடம் காஞ்சோரி ஓடி போய் கிடக்கும். அது இப்படி களை எடுத்து போய் கிடக்கும். ஆனால் என்னைக்கு நீ ஒரு காரியத்தை சமப்படுத்தி அதை கிரமப்படுத்தி அதை கர்த்தருக்காக நீ அதை எழுப்பணும்னு நீ நினைக்கிறியோ அன்னைக்கு தான் என்னத்தை உண்டாக்குவான். இங்கிருந்து அங்கே பெட்டிஷன் போகும். So and so, this is that, this man is going to do this அப்படின்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிஞ்சு? புரிஞ்சுன்னு சொன்னவங்க நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப சத்துருக்கள் எப்படியாவது இவர்கள் செய்த காரியத்தை என்ன செய்தார்கள்? முடக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறார்கள். இதான் கான்செப்ட். இப்ப புரிஞ்சுக்குங்க, இதான் கான்செப்ட். எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நான் கட் பண்ணிட்டு நான் இங்க வந்துடுறேன். இதான் கான்செப்ட். இந்த நேரத்துல தான் பரிசுத்த ஆவியானவர் தீர்க்கதரிசியா இருந்த சகரியாவுக்கு பேசினார். என்ன பேசினார் அப்படின்னா, நீ போய் செருபாபேல்ட்ட சொல்லு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் நீ தொடங்கின அந்த காரியத்தை நான் செய்து முடிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு இப்ப புரியுதா புரியலையா? இப்ப புரியுதா அந்த பின்னணி? ஏன் ஆண்டவர் அதை சொல்றாருன்னு? பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, அது என்னுடைய ஆவியினால நான் அதை செய்து முடிப்பேன். கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும், கர்த்தருடைய ஆவியினால் அது நடக்கும். ஆமென். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ செய்யணும்னு சொல்லி தொடங்கின காரியத்தை செய்யக்கூடாதபடிக்கு சத்துருக்கள் வந்து அதை முடக்கி போடும் பொழுது, நீ செய்யணும்னு சொல்லி ஆமென் நீ செய்யவிருந்த காரியத்தை தொடங்கின பொழுது நீ செய்யக்கூடாதபடிக்கு வந்து சத்துருக்கள் ஆமென் அதை முடக்கி போடும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, நீ பயப்படாத, ஓ பலத்தினாலும் அல்ல அது பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே நீ எதை தொடங்கினையோ அதை உன் கையை கொண்டு நான் செய்து முடிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா.